அஸ்ஸலாமு அலைக்கும். S S A pet Shop-இலிருந்து நான் உங்களை இருப்பேன். நண்பர்களே, நம்ம சேனலை அப்போ தான் முதல் முறையாக பார்க்கணுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நண்பர்களே, இந்த காளை கன்றோட புகைப்படம் போட்டு நான் வந்து இந்த கன்று இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பதிவிட்டிருந்தேன். இந்த கன்று பார்த்திங்கன்னா நம்ம பண்ணையிலேருந்து அனுப்புகிற கன்று தாங்க இது. இப்போ இதோட புகைப்படம் தான் வரும் பாருங்கள். இது இதில் இணைச்சிருக்கேன். இந்த கன்று தான் ரெண்டு பல்லுக்கு அப்புறம் எப்படி இருக்குது பாருங்கள். கன்று வந்து சுத்தமான உம்பளச்சேரி கன்றுங்க. நெத்தி வெள்ளை, நாலு கால் வெள்ளை, வால் வெள்ளையோட அருமையான அம்சத்தோடு இருக்கிற கன்றுங்க. இந்த கன்று தாங்க அது. இந்த பாருங்கள், நல்ல திமிழ், நல்ல உயரம். அதே மாதிரி கன்று பார்த்திங்கன்னா நம்ம வண்டி பழக்கம்லாம் நல்லா அருமையாக இருந்ததுங்க. இந்த கன்று விற்பனை ஆயிடுச்சுங்க. நண்பர்களே, தொடர்ந்து நம்ம வீடியோவை பார்த்துட்டே வாங்க. நம்ம சேனலையும் ஆதரிங்க. அடுத்து நம்ம கையிருப்பில் என்னென்ன கன்று இருக்குங்கிற வீடியோ கண்டிப்பாக போடுவேன். வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி நாட்டுக்கன்றுகள்லாம் வேணும்னா கண்டிப்பாக எடுத்துக்கலாம். கன்றுகள் பார்த்திங்கன்னா நல்ல தரமான கன்னாக எடுத்து நம்ம பார்த்து தாய் தகப்பனெலாம் பார்த்து தான் எடுத்து விற்பனை ஆகிட்டு இருக்குங்க. அதனால் நல்ல கன்னாக பார்த்து எடுத்துக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.